எதிரு.
நடைபெற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 1 இல்லை 2 47 வந்த வண்டிகள். ஐயா செம்மனூர்கார கலரி வந்த ஐயா ஓரமா இல்ல, இங்க வாட்டுக்கு மாடு நிறைய இருக்கு. மேற்கொண்டு ஒப்பு மாடு அடிச்சு தூக்கி போட்டு போயிரு. நல்லா நீங்க உள்ளது இல்லை, வாங்க வந்துருங்க. மாடு நிறைய இருக்கு. மொத மாடை பார்த்துக்கிட்டு இருப்பி அதை வாட்டுக்கு அடிச்சு தூக்கி போட்டு தூக்கி போட்டு. அத்தா பொம்பளை பிள்ளையா ஏமா வந்துருங்கடா, ஏமா வாங்க, வேகமா ஊரணி பக்கம் வந்துருங்க.
வண்டி விடப்புல இல்ல இல்ல.
நடைபெற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் கொடியை கூட்டி துவக்கி வைத்து சிறப்பு செய்வதற்கு பசும்பொன் அறக்கட்டளையினுடைய மக்கள் நல அறக்கட்டளையினுடைய தலைவர் அருமையுடன் கானாடுனா சுப்பிரமணியன் அவர்களும் சிதம்பரம் முருகேசன் தகுதியான காவல்துறை பத்து அவர்களும் எம்பி வெண்ணிலாக்கம் அவர்களும் முன்னிலைக்கு உறுப்பினர் மாதவன் கந்தாணி அவர்களும் உயர்திரு பொறியாளர் பி சரவணன் அவர்களும் உயர்திரு கங்காணி எஸ் சரவணன் அவர்களும் உயர்திரு கங்காணி ஏ ஆறுமுகம் அவர்களும் மற்றும் வரவேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை நல்ல உள்ளங்கள் கொடியை கூட்டி துவக்கி வைத்து சிறப்பு செய்ய உள்ளார். அப்பா ஸ்கூல் பிள்ளைலாம் வரப்ப இல்லைங்கத்தா, ஏமா போங்கத்தா, மாடு விட போறாங்க. போயிடுதா போயிடுதா போங்க போங்கதா. அத்தா அத்தா பொம்பளை பிள்ளை மேல வந்துருக்கா. ஒன்று இல்லை ஒன்று பெரிய மாட்டு பக்கத்துல முதல் வலது பக்க லாரி, வலது பக்க லாரி போடுதா.
மொத மாடை விட்டுருங்க, நீங்க ஸ்லோ பண்ணுங்க, மொத மாடை விட்டுருங்க.
முதலாவதாக செம்மனூர் பசும்பொன் பாலமுருகன்.
அந்த வாரம் போயிருங்க.
முதலாவதாக செம்மனூர் பசும்பொன் பாலமுருகன் ஐயமுத்தான்பட்டி ராஜ பார்த்திபனுடைய மாடு முதலாவதாக 27 வண்டியா.
ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க, மொத மாடை விட்டுருங்க.
தம்பி பைக் போடா, பைக் போடா தம்பி. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் செம்மனூர் மணியன் மைந்தர் பசும்பொன் பாலமுருகன். தம்பி பைக் போங்க தம்பி, புல்லட்டு புல்லட்டு போட்டு. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் செம்மனூர் பசும்பொன் பாலமுருகன் ஐயம்பத்தான்பட்டியை சேர்ந்த ராஜ பார்த்திபனுடைய மாடு முதலாவதாக தனியா 22 வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக செம்மனூர் பசும்பொன் பால முருகன் ஐயம்பத்தாம்பட்டி ராஜ பார்த்திபன்.
மெதுவா போட்டோம், மெதுவா போட்டோம்.
இரண்டாவது அமுத மாடு மதகுப்பட்டியா, வெள்ள நாயக்கன் பட்டியா, கோட்டை ஊரா, செம்பனூரா, சிங்கமனாரியா, மாம்பட்டியா, மாம்பழப்பட்டி வாயா போ, யாருக்கு முன்னாடி போறீங்களா? வாயா தம்பி, நீங்க திருப்புங்க தம்பி, போங்கண்ணா எல்லாரும் போய் உன்னைய மட்டுமா எல்லாரும் என்ன தம்பி?
என்னடா உங்களோட பெரிய அழகு கொடுப்பார்கள். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் செம்மனூர் பசும்பொன் பால முருகா ஐயம்பத்தான்பட்டி சேர்ந்த ராஜ பார்த்திபனுடைய மாடு முதலாவதாக. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. 42 வண்டியா புதிய மாட்டு வண்டி பந்தயத்துல 1 இல்ல 2 42 வண்டியா. என்ன காட்டுச்சி குரூப்பு 1 இல்ல 2 இல்ல 42 வண்டியா.
இடம் கிடச்சா ஓரமாக நிப்பாட்டிடுங்க.
நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசை தட்டி சின்ன மாடு பாகநேரி ஆனந்த பார்த்திபன் தொழில் அதிபர் புகழேந்தி. இரண்டாவது தட்டி சின்ன மாடு மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம் VSR Babuthevar தொழில் அதிபர் பசும்பொன் பாலமுருகா.
ஆ விட்டுருங்க. அது
மூன்றாவது தட்டி சின்ன மாடு கல்கோட்டை கோதேபால் மரமே.
போட்டும் போட்டும், இதுவும் போட்டும், இதுவும் போட்டும். ஆ மூவ் பண்ணுங்க, எல்லாம் சேர்ந்து வரும். போட்டு இந்த ஓரமாக இருங்க. அப்படியே ஓரமான பாட்டி இந்த செட்டை விட்டுருங்க. ஆ இப்போ எடுத்துருங்க, இப்போ எடுத்துருங்க, போவோம். போட்டும் போட்டும் போட்டோம். ஆ முன்னாடி போட்டோம்.
சூர்யா வெள்ள நாயக்கர்
போட்டு முன்னாடி ஏற்றிடுங்க.
மூன்றாவது பெறுவதற்கு கொத்தகரி சிவகங்கை மாவட்டம் மதுரை மாவட்டம் வல்லூர் மாடு
ஆ போட்டோம். மெதுவா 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 மெதுவா.
கொத்தரி எம்ஜிஆர் வெள்ள நாயக்கன்பட்டி ஆண்டிச்சாமி ஓடுபா ஓட்டி வருகின்ற சாரதிங்க கொத்தரி நாட்டா.
ஆ போட்டோம்.
இரண்டாவதா சிவகங்கை மாவட்டம் மாம்பட்டிய
அண்ணே இங்கே முன்னாடியா? முன்னாடி போ.
சிவகங்கை மாவட்டம் கொத்தரி எம்ஜிஆர் ஐயமுத்தான்படி சேர்ந்த
சிங்கம்னாரி சிங்கம்னாரியா?
இங்க கிட்டத்துல வாடா. வந்துட்டு இருக்கிற மாடு ஐயமுத்தான்பட்டியா வேலங்குடி சுந்தர கருப்பரா கடுமையான பராட்டா.
போட்டோம் போட்டோம் போட்டோம்.
ஒன்றல்ல இதுல 41 வடியா 41 வட்டியை ரெண்டா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயா தற்சமயம் முதலாவதா சிவகங்கை மாவட்டம் கொத்தரி எம்ஜிஆர் பஜார் வெள்ள நாயக்கம்பட்டியை சேர்ந்த ஆண்டிச்சாமியுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மாம்பட்டி ராஜவர்மன். மூன்றாவதா சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியை சேர்ந்த வைரவர் சாமி துணை சிங்கம்புணரி. நான்காவதாக கோட்டையூரை சேர்ந்த வேலங்குடி கருப்பர் சாமி துணை சோலை. ஐந்தாவதா தம்பி பைக் வாப்பு பைக் வாப்பு பைக் வாப்பு. ஐந்து வாடா தம்பி வாடா வாடா. கொத்தரி கொத்தரி பைக் பைக் வரட்ட. தேங்காய் கடை பைக்ல வரட்ட. தேங்காய் கடை என்னாச்சு? இல்ல சின்ன மாட்டுக்கு இதுனாலயா? சின்ன மாட்டுக்கு ஆள முடியாது. பெட்ரோல் பேக்கரிக்கு முன்னாடி. ஒன்றல்ல இரண்டுல சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலேயே 42 வடியில். வாயா வாயா பைக் வாயா. ஆத்தா அந்த எருமையை ஓரங்கிட்டுதான் எருமை ஊரகதி என்னதான் அளவுல மாட்டியாத்தா.
இதை ரெண்டையும் விட்டுறீங்களா? மூணாவது நாளை காமிச்சிட்டு அப்படியே கொடிக்கு வந்துடும்.
ஒன்றல்ல இரண்டுல சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 42 வடிகள். முதல் சுற்று பந்தயத்திலே 22 வடிகள். இதற்கு அடுத்தபடியாக இன்னொரு சுற்று பந்தயம் யார் மீதுவா? முதல் சுற்று
நின்றுங்க நின்றுங்க. நான் இந்த மாதிரி திரும்ப விட்டு அப்படியே போயிடும். ஆ ஓட்டுங்க.
ஐயப்பத்தான்பட்டியை சேர்ந்த ஆண்டிச்சாமி, வெள்ளநாயக்கம்பட்டியை சேர்ந்த ஆண்டிச்சாமி.
ஆ
இரண்டாவது வந்து மாடு மாம்பட்டி ராஜவர்மா. மூன்றாவது பெறுவதற்கு சிங்க மனாரியா ஐயப்பத்தான் பட்டியா 800. கடுமையான போராட்டம். போடுப்பா போய் சிரிக்கலாம். போடுப்பா போடுப்பா
ம் கொடி வந்துருச்சு, போயிருங்க. கொடிக்கு போயிருங்க.
போடுப்பா வேற போடுப்பா.
கொடி கொடி பேக்கரிக்கிட்டயா?
மாடு கிட்டத்துல வந்துருச்சு. ஓட்டாளி ஒத்துழைப்பு ஒரு ஆள் பச்சை கொடி 22 வண்டியில 2 வண்டி தனியா வர்ற. முதலாவது ஆண்டிசாமி கொத்தரி எம்ஜிஆர் பிரதான்
சுத்திடுவா. இல்லை இல்லை வேணாம், நிக்கட்டேன். மெதுவா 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 போட்டு.
ராஜவர்மன் 2 வண்டிகள் தனியாக. ஓட்டாளி இல்லோட்டி போய் ஒரு ஆள் பிடிச்சிருங்க, மத்தால் தள்ளுங்க, மத்தால் தள்ளுங்க. ஐயா அதுல நிக்கிறவங்க டிராக்டர் நிக்கிற உள்ள போயிருங்க. மாடு திரும்புறாடா தம்பி, ஒரு ஆளு தம்பி மாப்பட்டி இம்பு போடுற அவனை, இம்பு அவனை அடிடா.
ஆ பாட்டுங்க,
வருஷம் விடுங்க, வருஷம் விடுங்க, மாட்டை வருஷம் விடுங்க, சோழா சோழ மாட்டை வருஷம் விடுங்கப்பா.
வண்டியை திருப்பிடுங்க.
எல்லாரும் வருஷம் விடுங்க, வருஷம் விடுங்க, வருஷம் விடுங்க, வருஷம் விடுங்க. ஒரு ஆள் போடா தம்பி, உள்ள போகாத. ஒரு ஆள் ஒரு ஆள் பண்ணுங்க, ஒரு ஆள் பண்ணுங்க.
எங்க போகுதுல? ஏ விலகியா போறாதே, காலி போகுது.
மூன்றாவதா கோட்டை வேலகுரு சுந்தர கருப்பா சோழா போடுப்பா. நான்காவதா உண்டு மாடு கடுமையான போராட்டம்.
அப்படியே போட்டோம், அப்படியே போட்டோம். பார்த்து பார்த்து வண்டியை ஓட்டிருக்காதீங்க.
முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பசும்பொன் பாலமுருகா மனைவி நேரத்தில் வீரமுத்து சேர்வார். ஓடுபா ஓடுபா தம்பி, பைக் முன்னாடி போற பைக் போயா.
ஆ
முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை கார்முகா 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 பசும்பொன் பாலமுருகன் முதலாவதாக நேரத்தில் பறவை சூரியத்தை சேர்வார்.
ஆ வேணாம் வேணாம் வேணாம், இதுலேயே போட்டோம். எத்தனை போகுது முன்னாடி?
இரண்டாவதாக வெள்ள நாயக்கப்பட்டி ஆண்டிச்சாமி கொத்தரி எம்ஜிஆர் பிரதார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக கல்லல் உடையப்பா சக்தி அப்பலா.
ஆ போயிருங்க, முன்னாடி போயிருங்க, மாடு சேர்ந்துருச்சு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக கல்லல் உடையப்பா சக்தி அப்பலா போடுவா. நான்காவதாக சுந்தர கருப்பர் சோழா வேலமுருகன்.
மெதுவா மெதுவா மெதுவா.
ஐந்தாவதாக லட்சி ஒன்று மாம்பட்டி ராஜவர்மா. பைக் வாப்பா, பைக் வாப்பா, பைக் வாப்பா, புல்லட் பைக்ல வந்துட்டா. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் செம்பனூர் பசும்பொன் பாலமுருகா. ஓடுபா ஓடுபா தம்பி, பைக் வாடா.
ஓ ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
வீடியோ பைக் ஓட்டாள் வா, உள்ளோடி வண்டியில ஏறு. நாகராஜ மாடு சைடுல ரொம்ப உள்ளோடி இறங்க சொல்லாத, ரெண்டு பேரும் வண்டியில ஏறு. தம்பி இந்த பைக் ஏறா, டே பல்சர் வாடா. முதல் பரிசை பெறுவதற்கு திருப்பதியா நாகராஜா?
யார் ஓட்டாளி? யாரா போடுபா. முதல் பரிசை பெறுவதற்கு போடுபா. சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? முதலாவது ஒன்று மாடு சிவகங்கை மாவட்டம் பசும்பொன் பால முருகா லெப்ட். முதல் பரிசு பெறுவதற்கு பசும்பொன் பால முருகா பறவை நேரத்தந்த சோழமத்தை சேர்வார். ஓட்டி வருகின்ற சாரு திருப்பதி. இரண்டாவதாக வீடு வாயா கொத்தரி எம்ஜிஆர் பிரதா வெள்ள நாயக்கப்பட்டி ஆண்டிச்சாமி ஓட்டி வருகின்ற சாரதி நாகராஜ். மூன்றாவது வந்து மாடு கல்லல் உடையப்பா சக்தியம்பலா வெள்ள நாயக்கன்பட்டி சேர்ந்த அழகர் பாண்டியன் ஓட்டி வருகின்ற சாரி பெரியசாமி. நான்காவதாக கோட்டையூர் வேலங்குடி சுந்தர கருப்பார். ஐந்தாவது வந்துட்டு இருக்கிற மாடு பொட்டிப்பெருமலை ராஜ்குமார். யாரும் இருக்குவாரு?
அப்படியே ஓரம் பாட்டுறீங்களா?
முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணா போடுதா.
பின்னாடி எடுத்துருவோம். இதை முனையை விட்டுருங்க. ஒரு மாடு வளவு. ஆ சரி, ஏற்றுங்க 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 ஏற்றுங்க.
ஆறாவதாக நாடகார தவ யாருமாரு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? கடுமையான போராட்டம் பெறுவதற்கு. தம்பி வீடியோ பைக்கில முன்னாடி வா. அந்த புல்லட் யாரு? தம்பி எல்லாரும் முன்னாடி வந்துருங்க. வீடியோ பைக்கில முன்னாடி கொண்டு வருங்க. ஓடுதா ஓடுதா.
ஆ இதை விட்டுருங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் செம்பனூர் பசும்பொன் பாலமுருகா.
ஆ ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
பறவை
ஆ முன்னாடி போயிடட்டும்.
உண்மையான மராட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பசும்பொன் பாலமுருகா பறவை நேரத்தந்த ஜோலை வந்து சேருவார்.
சென்டர்லேயே போட்டோம்.
இரண்டாவது ஒன்றிருக்கிற வெள்ள நாயக்கன்பட்டி ஆண்டிச்சாமி கொத்தரி எஸ்ஆர் பர்றார். மூன்றாவது கல்லல் உடையப்பா சக்தியம்பல வெள்ள நாயக்கன்பட்டி சேர்ந்த அழகர் பாண்டியா. தம்பி இந்த பைக் வா. இந்த மூணு பேர் வர பைக் யாரு? அந்த பைக் யாருயா? என்னையா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? வாங்க, ஊட ஊட வராம. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வெள்ளலூர் நாடு வெள்ள நாயக்கன்பட்டி ஆண்டிச்சாமியா கொத்தரி எம்ஜிஆர் பரார். இரண்டாவதாக பசும்பொன் பாலமுருகன் செம்பனூர் பறவை நேரத்தந்த சோனிமுத்து சேர்வை.
போங்க, லைட்டாக போங்க.
மூன்றாவதாக கல்லல் உடையப்பா சத்தியம்பல வெள்ள நாயக்கன்பட்டியை சேர்ந்த அழகர் பாண்டியா. முதல் பரிசை பெறுவதற்கு கொத்தரி நாகராஜா, கொட்டூரை சேர்ந்த திருப்பதியா, திருப்பட்டி பெரிய சாமியா. கடுமையான போராட்டம். போட்டுபா போட்டுபா. முதல் பரிசை பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு வெள்ள நாயக்கன்பட்டி ஆண்டிச்சாமி கொத்தரி எம்ஜிஆர் பர்றார். இரண்டாவது ஒன்றிருக்கிற பசும்பொன் பாலமுருகா பறவை நேரத்தந்தை சோனிமுத்து சேர்வாய். மூன்றாவது கல்லல் உடையப்பா சக்தியம்பல வெள்ள நாயக்கன்பட்டி சேர்ந்த அழகர் பாண்டியார். நான்காவது ஒன்றிருக்கிற பாகநேரி தலப்பாக்கட்டு தியாகராஜா. ஐந்தாவதாக மாம்பட்டி ராஜவர்மா.
ஆறாவதாக கோட்டையூர் வேலங்குடி சுந்தர கருப்பர். ஏழாவதாக ஐயமுத்தான்பட்டியை சேர்ந்த மணிக்காளையா தேனி மாவட்ட முத்தல்லாபுரம் வழக்கறிஞர் சரவணனா. 14. தம்பி பைக் விட்டு பாட்டு ஊர எந்த பைக் வரக்கூடாது. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு வெள்ள நாயக்கன்பட்டி ஆண்டிசாமி கொத்தரி எம்ஜிஆர் பிரதார். ஓட்டி வருகின்ற சாரதி நாகராஜ் போடுவா. இரண்டாவதாக செம்மனூர் தொழில் அதிபர் பசும்பொன் பாலமுருகார். பறவை நேரத்தந்தை சோடிமுத்து சேர்வை ஓட்டி வருகின்ற சாரதி திருப்பதியா. மூன்றாவதாக கல்லல் உடையப்பா சக்தியம்மாளா வெள்ள நாயக்கன்பட்டி சேர்ந்த அழகர் பாண்டியார். ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி பெரியசாமி.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க
ஏ இடது பக்கம் பார்த்து. நான்காவதாக உணர்ந்தழைத்த மாடு மாம்பட்டியை சேர்ந்த ராஜவர்மார். தம்பி மூணாவது மாடு பின்னாடி ஒரு பைக் யாரு ஒருத்த பின்னாடி வர பாரு, தலைப்பாக்கட்டு பின்னாடி ஒருத்த வர பாருங்க, யாரும் அவனை நிப்பாடுங்க. பைக் பாருங்க அவனை சாவி புடுங்க, சாவி புடுங்க அவரை. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ள நாயக்கன்பட்டி ஆண்டிசாமியா கொத்தரி எம்ஜிஆர் பிரதார். இரண்டாவதாக கல்லல் உடையப்பா சக்தியமலா வெள்ள நாயக்கன்பட்டி சேர்ந்த அழகர் பாண்டியார். மூன்றாவதாக செம்பனூர் பசும்பொன் பாலமுருகன் பறவை நேரத்தந்த ஜோடி முத்து சேர்வார். மூன்று வடியில் கடுமையான போராட்டம். போட்டுப்பா, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு வெள்ள நாயக்கன்பட்டி ஆண்டிசாமி கொத்தரி எம்ஜிஆர் பிரதார். ஓட்டி வருகின்ற சாரதி நாகராஜ். இரண்டாவதாக கல் உடையப்பா சத்தியமாலா வெள்ள நாயக்கன்பட்டி அழகர் பாண்டியார். அப்போ புல்லட்டு அந்த பின்னாடி ஒரு பைக் வர பாருங்க, ஊதாச்சோட இழுத்துட்டு பாருங்க கேமராவா. மூன்றாவது பெறுவதற்கு பசும்பொன் பாலமுருகன். மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். ஏத்தாப்புல ஒரு வண்டி பாருங்க, ஏத்தாப்புல ஒரு கார் பாருங்க. சிவகங்கை மாவட்டம் செம்பனூர் மண்ணின் மைந்தர் தொழிலதிபர் பாலமுருகனுடைய பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 41 வடிகால் போடுபா. முதல் சுற்று பந்தயத்திலே 22 வடிகால். தற்சமயம் முதலாவதாக வெள்ளலூர் நாடு வெள்ள நாயக்கன்பட்டி ஆண்டிசாமியா கொத்தரி எம்ஜிஆர் பிரதர் ஓட்டி வருகிற சாரதி நாகராஜ். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக செம்மனூர் பசும்பொன் பாலமுருகன் பறவை நேரத்தந்தை சோனைமுத்து சேர்வார். ஓட்டி வருகின்ற சாரி திராவதா நாயக்கன்பட்டியை சேர்ந்த அழகர் பாண்டியன் ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி பெரியசாமியா. மூன்று வண்டிகள் தனியாக. சிவகங்கை மாவட்டம் செம்பனூர் மண்ணின் மைந்தர் தொழில் அதிபர் பசும்பொன் பாலமுருகனுடைய பிறந்த நாள் விழா பந்தயா. முதல் பரிசு பெறுவதற்கு கொத்தரி நாகராஜா, கொட்டகுடி திருப்பதியா, புதுப்பட்டி பெரியசாமியா. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு வெள்ள நாயக்கன்பட்டி ஆண்டிசாமியா கொத்தரி எம்ஜிஆர் பிரதார் விருது கோபா ஓட்டி வருகின்ற சாரதி நாகரா.
ஓட்டுங்க.
இரண்டாவதாக செம்பனூர் தொழில் அதிபர் பசும்பொன் பாலமுருகன் பறவை நேரத்தந்தை சோடிமுத்து சேர்வை ஓட்டி வருகின்ற சாரதி திருப்பதி கார்படுபா. விருப்பி கோபா, விருப்பி கோபா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கல்லல் உடையப்பா சக்தியம்பல வெள்ள நாயக்கன்பட்டி அழகர் பாண்டியார் ஓட்டி வருகின்ற சாரதி பெரியசாமி.
மெதுவா மெதுவா மெதுவா.
மூன்று வண்டியில் தனியாக.
நான்காவதாக கோட்டை மேலங்குடி சுந்தர கருப்பர் தோழர். ஐந்தாவதாக சுந்தரிக்கமடன் பாகநேரி தலப்பாக்கட்டு தியாகராஜா. ஆறாவதாக மாம்பட்டிய ராஜவர்மன். ஏழாவதாக ஐயமுத்தான்பட்டி மணிக்கால. ஒன்றல்ல இரண்டல்ல மூன்று வண்டிகள் தனியாக. மூன்று வண்டிகளும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? ஏத்தாப்புல வர வண்டி நிப்பாட்டியா? ஏத்தாப்புல வண்டி நிப்பாட்டியா? முன்னாடி போயா. முதல் பரிசை பெறுவ வீரம வாதா வெள்ள நாயக்கன்பட்டியை சேர்ந்த ஆண்டிச்சாமியுடைய மாடு முதலாவதாக.
மெதுவா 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 மெதுவா
கொத்தரி எம்ஜிஆர் பிரதருடைய மாடு முதலாவது. வீரமகா. இரண்டாவதாக செம்மனூர் பசும்பொன் பாலமுருகன் தொழில் அதிபருடைய மாடு இரண்டாவதாக. மூன்றாவதாக கல் உடையப்பா சக்கியம்பலா. மூன்று வண்டிகள் தனியாக. பைகா வீடு பாப்பா. முதல் பரிசை பெறுவதற்கு வெள்ள நாயக்கன்பட்டி வெள்ளலூர் நாடு ஆண்டிச்சாமி. இரண்டாவதாக செம்பனூர் தொழில் அதிபர் பசும்பொன் பாலமுருகா. ஓரங்கடிக்க நம்ம கார ஓரங்கடிக்க.
மெதுவா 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 மெதுவா.
மூன்றாவதாக கல்ல உடையப்பா சக்கியம்பலா.
ஓரம் பாட்டியா.
ரைட், கொடியை வாங்கியிருக்குப்பா. மாட்டை கிட்ட கொண்டா, மாட்டை கிட்ட கொண்டாந்துரு, நாராஜ கிட்ட கொண்டாந்துரு, கொடியை கொடுத்துருப்பா. போடுற ஆடு ஆடுற. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக சுந்தர கருப்பர் தோலை ஆண்டவர் துறார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது மாடு உள்ளாட்டி வெளியேறா. நாடகர தவா, நாடகர தவா. நாலாவது போகலாம், அஞ்சாவது நானும் ஆறாவது.